மக்களே, soori cookingலேருந்து உங்கள் சூரியம்மா. இன்றைக்கி தேங்காய் பர்பி செய்யலாம் வாங்க. தேங்காய் ரெண்டு தேங்காய் எடுத்துக்கணும். அது மேலே இருக்கிற கருப்பு ஓடு ஓடு மேலே இருக்கிற கருப்பெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வெள்ளை வெள்ளையாக இருக்கிற சதக்காய் மட்டும் எடுத்துகிட்டு நல்லா மிக்சியில் போட்டு ரெண்டு கப்புக்கு ஒரு கப்பு வெல்லம், ஒரு அஞ்சு ஏலக்காய் போட்டு நல்லா நம்ம மிக்சியில் அடிச்சிக்கலாம். ஒரு கப்பு வெல்லத்தை எடுத்து வாணலில் கொட்டி ஒரு குழிக்கரண்டி தண்ணி வச்சுக்கலாம். ஒரு பிளேட் எடுத்து அதில் கொஞ்சம் நெய்யை போட்டு தடவி வச்சுக்கலாம். பட்டர் பேப்பர் இருந்தால் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம நெய் போட்டு தடவி ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்போ பாகு நம்மளுக்கு வந்துருச்சு. பாகு வந்தோடனே இந்த தேங்காவை நம்ம மிக்சியில் போட்டு அடித்து இதை போட்டு நல்லா கிளறணும் மக்களே. நல்லா கிளறி கொஞ்சம் நெய் விடணும். ஒரு குழி கரண்டி நெய் விடுங்க. அது நெய் விட்டால் தான் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு குழந்தைங்களுக்கும் நம்மளுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா கிளறி விடுங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம நல்லா கிளறி விட்டுனே இருந்தோம்னா இந்த நல்லா கொஞ்சம் கரிஞ்சி வர மாதிரி இருக்கணும். செவ செவன்னு வரா மாதிரி இருந்தால் எடுத்து நம்ம பிளேட்டில் போட்டு நெய் போட்டு நல்லா தட்டி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் சென்று ஆற விட்டு எடுத்தால் அருமையான தேங்காய் பர்பி கேக் நல்லாயிருக்கும் மக்களை. இது நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். soori cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் மக்களே.